சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் நம்மாழ்வாரின் திருவாய்மொழியிலிருந்து திருக்குறுங்குடி பாசுரம் காண்போம். நம்பியை தென் திருக்குறுங்குடி நின்ற செம்பொனே திகழும் திருமூர்த்தியை உம்பர் வானவர் ஆதியும் சோதியை எம்பிரானை என் சொல்லி மறப்பேனோ. பெருமாளுக்கு நம்பி என்பதும் அர்த்தமுடைய அழகான பெயரே. அதாவது பக்தர்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் நம்பிக்கை அளிப்பவன். தன்னை நம்பி வந்த அடியவரை ஒருபோதும் பரமன் கைவிடுவதில்லை. அதனால் நம்பி என்று பெயர். நற்குணங்களுக்கு அதிபதியான திருக்குறுங்குடியில் எழுந்தருளியிருக்கின்ற சிவந்த பொன்போல் மிளிரும் திருவடிவங்கொண்ட பெருமானை வானுலக கடவுளர்களுக்கும் இமையோர்க்கும் காரணகர்த்தரான ஒளிவடிவானவனை என் பரம தலைவனை எங்கனம் யான் மறக்க இயலும்? என்ன ஆனாலும் மறக்கவே இயலாது என்று நம்மாழ்வார் இப்பாசுரத்தின் மூலம் நெகிழ்ந்து கூறுகிறார்.